இந்த மாதிரி பைத்தியக்கார பயலுக தயவு செய்து இங்கே அரசியல் பேசாதீங்கன்னு கடையில் எழுதி வச்சுப்பான். தயவு செய்து இங்கே அரசியல் பேசுன்னு எழுதி வைக்கணும். அரசியல் இல்லாத ஒண்ணுமே இல்லைங்க, ஒண்ணுமே கிடையாது. நாங்கள் கூட தான் சந்திர மண்டலத்தில் மனுஷனை குடியேற்றணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். இங்கேயே வாழ்றதுக்கான இடமா வைக்க முடியல. அதனால ஓய்வு தேவைன்னா உடம்பு போய் படுத்துக்கிறோம், அதுவே ஓய்வு எடுக்கும். போட்டு குழப்பிக்கிட்டு அலையக்கூடாது. அரசியலை கற்பிக்காத கல்வியே இல்லை. அரசியலை தாண்டி ஆக பெரும் கல்வி இல்லை. என்ன இங்கே சத்தம்? அது அரசியல். எனக்கு போன் வழி விடுங்க, அது அரசியல். அதை தான் லெனின் சொல்றான், ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்குதுங்கிறான். எவனா வெறுக்கிறியாவன் ஆட்சிங்களை வாழ நேரிட்டுமுடாங்கிறான் பிளாட்டோ. நீ அரசியலை விட்டு விலகி நிற்கலாம், ஆனா அரசியல் உன்னை விட்டு ஒருபோது விலகாதுங்கிறான் அரிஸ்டாட்டில். நான் அவமானப்படுறேன், பள்ளிக்கூடம் இல்லை படிக்க, என் பிள்ளைய தமிழ் படிக்க பள்ளிக்கூடம் இல்லை. வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கும்னு வெற்று முழக்கத்தை வச்சு எங்களை வீழ வச்ச நீங்க தான் அவமானம் பண்ணு, வெக்க பண்ணும். அவன் படிச்சது ஓமன்ல படிச்சதுனால அவனுக்கு வரல. என் பிள்ளைங்க, என் மயங்க ரெண்டு பேரும் ஆங்கில வழியில படிக்கிறாங்க. நான் அவமானப்படுறேன், பள்ளிக்கூடம் இல்லை படிக்க, என் பிள்ளைய தமிழ் படிக்க பள்ளிக்கூடம் இல்லை. வீட்டில் நாங்கள் பேசி பேசி என் பிள்ளைகளுக்கு தமிழ் கற்பிக்கிறோம்.
உங்க வேட்பாளர்கள் அதிகமான பேர் மருத்துவர்களா இருக்கிறாங்க. என்ன காரணம் அதுக்கு? ஏதாவது ஸ்பெசிபிக் ரீசன் இருக்கா அதுக்கு?
ஆமா இருக்கு. அதான் உங்களுக்கு அன்னைக்கே சொன்னேன் நான், அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலே சொன்னேன், நீங்கள் இதை கவனத்தில் வச்சுக்கணும். ஒரு நாட்டில் நீங்கள் இப்படி பாருங்க, கன்னிமாரா நூலகத்தில் இடம் இல்லை, அதை இடிச்சுட்டு 100 ஏக்கரில் கட்டுவோம் அப்படின்னு 100 ஏக்கரில் படிப்பகம் கட்டியிருந்தா அந்த நாடு அறிவார்ந்த சமூகமாக வாழ்து வளருது முன்னேறுதுன்னு அர்த்தம். சென்னை சென்ட்ரல் ஜெயிலில் இடம் இல்லை, அதனால் இடிச்சுட்டு புழல்ல 100 ஏக்கரில் கட்டுவோம்னா அந்த நாடு குற்ற சமூகமாக மாறிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஒரு நாட்டில் மருத்துவர்களுக்கான தேவை அதிகரிக்குது, மருத்துவருக்கான மதிப்பு கூடுதுன்னா அந்த நாடு நோயுற்ற சமூகமாக மாறிக்கொண்டிருக்குன்னு அர்த்தம். ஒரு நாட்டில் காவல்துறை அதிகாரிகளுக்கு பெருமதிப்பு இருக்குன்னா அது குற்ற சமூகமாக மாறிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். எந்த நாட்டில் நீதிமன்றத்திலையும் மருத்துவமனையிலையும் கூட்டம் குறையுதோ அந்த நாடு தான் ஆரோக்கியமான ஒழுக்கமான சமூகமாக நாடும் மக்களும் வளர்றாங்கன்னு அர்த்தம். ஆனால் இங்கே என்னவா இருக்குன்னு நீங்கள் தான் யோசிச்சுக்கணும். எந்த நாட்டில் ஆசிரியருக்கு அதிக மதிப்பும் மரியாதையும் வருதோ அந்த நாடு அறிவார்ந்த சமூகமாக வாழுது வளருன்னு அர்த்தம். அப்படிதான் கல்வியிலே முதல் இடத்துல இருக்க தென்கொரியா, ரெண்டாவது இடத்துல இருக்க ஜப்பான், மூணாவது இடத்துல இருக்க சிங்கப்பூர், நாலாவது இடத்துல இருக்கிற ஹாங்காங், அஞ்சாவது இடத்துல இருக்க ஃபின்லாந்து. ஃபின்லாந்தில் யாருக்கும் மதிப்பு கிடையாது, ஆசிரியருக்கு தான் மதிப்பு, ஆசிரியருக்கு தான் அதிக சம்பளம்.
இங்க யாராவது ஆசிரியரை மதிக்கிறானான்னு பாருங்க. அதனால நோயற்ற நோயாளிகளுக்கு மருத்துவம் பார்ப்பதல்ல மருத்துவர்களின் வேலை, ஒரு நோயற்ற சமூகத்தை உருவாக்குவதே மருத்துவர்களின் வேலை என்பதற்காகவே அவங்கள நிறுத்தின அவங்க சொல்லுவாங்க. அவங்க சொல்லும் போது அதுக்கு மதிப்பு அதிகம். நீங்க வந்து நஞ்சில்லாத உணவை சாப்பிடுங்க, இந்த மாதிரி உணவை சாப்பிடுங்க, இப்படி சாப்பிடுங்க, இந்த இங்க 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 எங்க ஐயா இருக்காரு, நேரத்துக்கு சாப்பிடுங்கன்னு. அது சதி. நான் வள்ளுவன் மகன் சொல்றேன் பாருங்க, பேரன் சொல்றேன் பாருங்க, பசிச்சு சாப்பிடணும், அதான் விதி. 8 மணி நேரம் தூங்குங்க, கட்டாயம் தூங்கிடணும். என்னை பாருங்க, தூக்கம் வந்த மாதிரி இருக்குன்னா 6-7 மாசம் ஆச்சு தூங்கி. ஏன்னா உலகத்துல நான் படித்த வரலாறுல அதிகம் சாதிச்சவன்லாம் தூக்கம் குறைவாக தூங்கினவன் தான். அதுக்காக தூங்காம இருக்கேன்னு நினைக்காதீங்க. வரல தூங்கல நீங்க, ஓ தூக்கம் அதனால தூங்காம இருக்காரு ஒரு அப்படி எப்படி இல்லை சொல்றேன். இதெல்லாம் போட்டு குழப்பிக்க கூடாது. உங்களுக்கு தாகம் எடுத்தா தண்ணி நாக்கு வரலும் குடிப்பீங்க, பசி எடுத்தா வயிறு பசிக்கிற மாதிரி உணர்வீங்க, சாப்பிடுவீங்க. அதனால ஓய்வு தேவைன்னா உடம்பு போய் படுத்துக்கிறோம், அதுவே ஓய்வு எடுக்கும். போட்டு குழப்பிக்கிட்டு அலையக்கூடாது. மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனிங்கிறான். சாப்பிட்டது செமிச்சிருச்சான்னு பார்த்து சாப்பிட்றான்றான். எங்க அப்பத்தா வர அறிவு மூதாட்டி அவ்வை பசித்து புசின்றான். அது கூட ரொம்ப பெருசா இருக்குன்னு யோசிக்கிறான். வள்ளுவன் ரொம்ப பெருசா எழுதிட்டான், பிள்ளைகளுக்கு கஷ்டம்னு பசித்து புசின்றான். பாய்ச்சோன்னா சாப்பிடுங்க, ஒரு நோயும் இல்லை. அதை சொல்லி கொடுக்கறதுக்கு இப்போ நான் பேசுனா என்ன பண்ணுவீங்க? இது இருந்தாலும் என்ன தெரியும், இருந்தாலும் பேசுறாங்க, டாக்டரே பேசுறாருங்க கேளுங்க. அதுக்கு தான் டாக்டரு ஆசிரியரே சொல்றாருங்க, அரசியல் பேசிடாத. என்னை கல்லூரி விழாக்களுக்கெல்லாம் கூட்டி போவாங்க, பாலிடிக்ஸ் நோ ப்ளீஸ். அப்போ நான் என்ன பண்ணுவேன் தெரியுமில்ல, 1 மணி நேரம் பாலிடிக்ஸ் தான் பேசுவேன். எனக்கு ஒரு கோட்பாடு இருக்கு, அரசியலை கற்பிக்காத கல்வியே இல்லை, அரசியலை தாண்டி ஆக பெரும் கல்வி இல்லை. இந்த மாதிரி பைத்தியக்கார பயலுக தயவு செய்து இங்கே அரசியல் பேசாதீங்கன்னு கடையில் எழுதி வச்சுப்பான். தயவு செய்து இங்கே அரசியல் பேசுன்னு எழுதி வைக்கணும். அரசியல் இல்லாத ஒண்ணுமே இல்லைங்க, ஒண்ணுமே கிடையாது. என்ன இங்க சத்தம், அது அரசியல். எனக்கு போன் வழி விடுங்க, அது அரசியல். அதை தான் லெனின் சொல்றான், ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்குதுங்கிறான். அரசியலுங்கிற எண்ணமே இல்லாதவன் மனிதனாகவே இருக்க முடியாதுங்கிறார். நான் இல்ல, அண்ணல் காந்தியடிகள். நீங்க அரசியல் வேண்டாத வேலை அப்படின்னு நீ இப்படி நினைச்சுக்கிட்டு எவனை வெறுக்கிறியாவன் ஆட்சின்களை வாழ நேரிட்டுமுடாங்கிறான் பிளாட்டோ. நீ அரசியலை விட்டு விலகி நிற்கலாம், ஆனா அரசியல் உன்னை விட்டு ஒருபோது விலகாதுங்கிற அரிஸ்டாட்டில். சீமான் சொன்னா சாதாரணமா நினைக்கலாம், மாபெரும் மேதைகள் அறிஞர்கள் கற்பிச்சிருக்கான். இதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கிட்டு செய்யுங்க.
நீங்க பிஜேபியால பாதிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்றீங்க. உங்க பரப்புரையில பாஜகவை எதிர்த்து உங்களுடைய பரப்புரை அதிகமா இருக்குமா, இல்ல திமுக எதிர்த்து உங்க பரப்புரை அதிகமா இருக்குமா?
பரப்புரையை பார்த்துட்டு சொல்ல வேண்டியதுதானே.
சார், அதே போல தேர்தல் அறிக்கையில பாத்தீங்கன்னா கட்சி தாரை வார்த்தது திமுகவும் காங்கிரஸும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. விடுதலை புலிகளுக்கு இது விடுதலை சாரி தடை நீக்கணும் அப்படிங்கிறீங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, கச்சத்தீவை கொடுத்தது யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்க நான் சொல்லியிருக்கேங்கிறீங்க, இல்லை கொடுத்தது யாரு தான்?
அதான் பகிரங்கமா குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க. அவங்க கொடுத்துட்டாங்க
ஏங்க நடந்தது நடந்தது நாங்க சொல்ல முடியும். நீங்க என்னங்க இப்படி ஒரு கேள்வி என்கிட்ட கேட்குறீங்க? கொடுத்தது யாரு?
காங்கிரஸ்.
அப்ப நாட்டில் இங்கே முதலமைச்சராக இருந்தது யாரு?
இல்ல, இவங்க இல்லைன்றாங்களே, திமுக சைடு நாங்க கொடுக்கல மறுக்கிறாங்களே, அவங்களும் நீக்கணும் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இதை என்ன நகைச்சுவையா சொல்றீங்களா வேடிக்கை சொல்லிட்டு தான் இருக்கிறது. நான் கூட தான் சந்திர மண்டலத்தில் மனுஷனை குடியேற்றணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். இங்கேயே வாழ்றதுக்கான இடமா வைக்க முடியல. ஐயா, கொடுத்தது காங்கிரஸ், அம்மையார் இந்திரா காந்தி கூட இருந்து அதை அந்த நேரத்தில் எதிர்த்து பெரும்பாரியாக மக்களை திரட்டி ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி கொடுக்க விடாம தடுக்காம இருந்து தடுத்திருக்க வேண்டியது பொறுப்பில் இருந்தது திமுக. அதுதான் நீங்க பார்க்கணும். அந்த நேரத்தில் இந்திய பாராளுமன்றத்தில் கர்ச்சித்த ஒரே சிங்கம் எங்க தாத்தா மூக்காயத்தவர் மட்டும்தான். அவர் மட்டும்தான் இந்திரா காந்தி எதிர்த்து பேசினவர். அப்ப அதெல்லாம் வரலாறை என் பிள்ளைகளுக்கு கற்பிக்கணும்ல, இவங்க தான் செஞ்சுட்டாங்க அப்படின்னு. அதில் என்ன பயந்துக்கிட்டு அதெல்லாம் இல்லைங்கன்னு சொல்ல சொல்றீங்களா? கச்சத்தீவு இந்தியாவோடதா? யாரோடது சொல்லுங்க. கச்சத்தீவு எங்க பாட்டனோடது, சேதுபதியோடது. வேற
சிஸ்டம் மாத்தணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்திய அரசமைப்பை வந்து திருத்த வேண்டிய தேவை இப்போ இருக்கா?
ஆமா இருக்குல்ல, அது கட்டாயம் இருக்கு. நீங்க சிறுபான்மைன்னு எப்படி இஸ்லாமிய கிறிஸ்தவரை சொல்றீங்க? சிறுபான்மைக்குன்னு என்ன? சிறுபான்மைன்னு இருந்தா அதுக்கான சலுகைன்றீங்க. சுதந்திரம் அடைஞ்சு எத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு சொல்லுங்க அண்ணன்ட்ட. ஒரு 76 ஆண்டு வச்சுக்கிறோமா? எத்தனை பிரதமர், எத்தனை முதன்மை அமைச்சர்கள் கிறிஸ்தவர் இஸ்லாமியர்? அப்புறம் என்ன சிறுபான்மைக்கு சலுகை கொடுத்துட்டீங்க? சரி, ஜிஎஸ்டியில் எல்லாருக்கும் 18 விழுக்காடு, கிறிஸ்தவர் இஸ்லாமியருக்கு 10 விழுக்காடு, அப்படி ஏதாவது சலுகை இருக்கா? அப்புறம் நீனு சிட்டிசன் ஆஃப் இந்தியா, நானும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா. என் பாஸ்போர்ட் எடுத்து பார்த்தாலும் உன் பாஸ்போர்ட் எடுத்து பார்த்தாலும் அவர் பாஸ்போர்ட் எடுத்து பார்த்தாலும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா. அப்புறம் என்ன நீ பெரும்பான்மை நான் சிறுபான்மை? உலகத்துல மதத்தை வச்சு மனிதனை கணக்கிடுற நாடு இது, இந்தியாவை தவிர. யாராவது சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. ஐரோப்பிய யூனியன் முழுக்க அந்த ஒன்றிய முழுமைக்கும் கிறிஸ்தவன் தான். ஆனா எதுக்கு எத்தனை நாடு? எல்லாம் கிறிஸ்தவராக ஒன்றா இருந்திருக்கலாமே. மொழி வழியே தேசிய இனங்கள், நிலங்கள். இங்கிருந்து பிரிஞ்சு போனது பாகிஸ்தான், மதம் காரணம். பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ் பிரிஞ்சதுக்கு எது காரணம்? மொழி, இனம். இந்த அடிப்படை அறிவு கூட உங்களுக்கு இல்லைன்னா நான் என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் சும்மா பேசுறது.
நன்றி.
நாளைக்கு பிரச்சாரம்.
நாளைக்கு கன்னியாகுமரியில்.